அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஆடி பௌர்ணமி. வாழ்வை வளமாக்கும் ஆடி தபசு அம்மன் தரிசனம் பற்றியும் சொர்க்க வாசல் திறக்கும் ஒரு சிவன் கோயிலை பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சைவமும் வைணவமும் பிளவுபடக்கூடாது என்பதற்காக அரணும் அரியும் ஒன்று என்பதை உலகுக்கு உணர்த்தும் விதமாக இறைவன் சங்கர நாராயணராக தோன்றிய அற்புதமான திருத்தலம் சங்கரன் கோயில் சங்கர நாராயணார் ஆலயம். இக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியன்று உத்திராட நட்சத்திரத்தில் ஆடி தபசு விழா வெகு விமர்சையாக நடைபெறும். தபசு என்றால் தவம் என்று பெயர். தற்போது அமைந்திருக்கும் கோமதி அம்பாள் சந்நிதி முன்பு நடு மண்டபத்தில் நாகச்சுனை ஒன்று இருக்கிறது. இந்த நாகச்சுனை இருக்கும் இடத்தில் அந்த காலத்தில் சங்கன் பதுமன் என்ற இரு நாகர்கள் வசித்து வந்தனர். இதில் சங்கன் என்னும் நாகர் சங்கரனாகிய சிவபெருமான் மீதும், பதுமன் என்னும் நாகர் பாற்கடலில் பள்ளி கொண்டருளும் மகாவிஷ்ணு மீதும் அதீத பக்தி கொண்டிருந்தார்கள். இருவரும் சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்று தங்களுக்குள் வாதம் செய்து கொண்டனர். அது பற்றி அறிந்து கொள்வதற்காக பார்வதி தேவியிடம் சென்று முறையிட்டனர். அம்பாள் சிவபெருமானை வேண்ட ஈசன் அம்பாளை பொதிகமலை பகுதியில் புன்னை வனத்தில் தவம் செய்யும்படி கூறினார். அதன்படி அம்பாள் தற்போது சங்கர நாய நாராயணார் கோயில் அமைந்திருக்கும் இடத்திற்கு வந்து தவம் செய்தார். அப்போது ஈசன் சங்கர நாராயணராக வந்து அம்பாளுக்கு காட்சி கொடுத்தார். அரியும் அரணும் ஒருங்கே இணைந்து ஓர் உருவில் காட்சி கொடுத்தனர். இந்த காட்சியை அம்பாளின் அருளால் சங்கனும் பதுமனும் தரிசித்து தன் நற்பேறு பெற்றனர். சங்கர நாராயணரின் சிவனுக்குரிய வலது பாதத்தில் தலையில் கங்கை, பிறை நிலா, அக்னி, ஜடாமுடியுடன் கையில் மழு, மார்பில் ருத்ராட்சம், இடுப்பில் புலித்தோல் போன்றவற்றுடன் திருவாசியில் நாக வடிவில் சங்கன் குடை பிடிக்கிறான். அதேபோல மகாவிஷ்ணுவிற்குரிய இடது பாகத்தில் நவமணி கிரீடம், கையில் சங்கு, மார்பில் துளசி மற்றும் லட்சுமி மாலைகள் இவற்றுடன் திருவாசியில் நாக வடிவில் பதுமன் குடை பிடிக்கிறான். இவ்வாறு தவம் செய்த அம்பாளுக்கு சிவபெருமான் சங்கர நாராயணராக திருக்காட்சி கொடுத்த மாதம் ஆடி மாதம் என்கிறது புராணம்.
இதைத்தான் ஆடி தபசு என்று நாம் கொண்டாடுகிறோம். சங்கரன் கோயில் ஆலயத்தில் வீற்றிருக்கும் சங்கர நாராயணர் சந்நிதியில் காலை நடைபெறும் பூஜையில் துளசி தீர்த்தம் தருகிறார்கள். பகல், மாலை மற்றும் இரவு நேர பூஜைகளில் திருநீறு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சங்கர நாராயணருக்கு வில்வமும் துளசியும் சாத்தப்படுகிறது. இங்கு சங்கர நாராயணருக்கு அபிஷேகம் கிடையாது. ஸ்படிக லிங்கமாக வெள்ளிப்பேழையில் உள்ள சந்திரமௌலீஸ்வரருக்குத்தான் அபிஷேகம் செய்கிறார்கள். இத்தல உற்சவருக்கே சிவராத்திரி மற்றும் ஏகாதசி நாட்களில் அபிஷேகங்கள் நடைபெறும். ஆடி தபசு நாளில் இந்த உற்சவரை அம்பாளுக்கு சங்கர நாராயணராக எழுந்தருளி காட்சி தருகிறார். ஆலய வடக்கு பிரகாரத்தில் சொர்க்க வாசல் உள்ளது. வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்க வாசல் திறக்கப்படும். ஆடி தபசு விழா இத்தலத்தில் பன்னிரண்டு நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். அன்றைய தினம் காலையில் தங்க சப்பரத்தில் கோமதி அம்மன் எழுந்தருளி தபசு மண்டபம் வந்தருள்வாள். மாலை நாலு மணிக்கு ஈசன் சங்கர நாராயணராக வெள்ளி ரிஷப வாகனத்தில் தெற்கு ரத வீதியில் உள்ள காட்சி மண்டப பந்தலுக்கு வருகை தருவார். தொடர்ந்து அம்பாளும் காட்சி மண்டப பந்தலுக்கு எழுந்தருள்வாள். அங்கு அம்பாள் தனது வலது காலை உயர்த்தி இடது காலால் நின்றவாறு தலையில் குடம் வைத்து அதை இரு கைகளால் பிடித்தபடி தபசு காட்சி அருள்வாள். மாலை ஆறு மணிக்கு ஈசன் சங்கர நாராயணராக அம்பாளுக்கு காட்சி தருவார். அப்போது பக்தர்கள் தங்கள் வயலில் விளைந்த பொருட்களான நெல், பருத்தி, கம்பு, சோளம், பூ, மிளகாய் போன்றவற்றை சூறை விடுதல் என்ற பெயரில் அம்பாள் மீது வீசி எறிந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். மீண்டும் தவக்கோலம். பின்பு அம்மன் மீண்டும் தவக்கோலம் பூணுகிறார். எதற்காக மீண்டும் தவம்? அம்பாளின் அண்ணன் மகாவிஷ்ணு சிவபெருமானின் ஒரு பாதியில் வீற்றிருந்து சங்கர நாராயணராக உள்ளார். ஈசனின் ஒரு பாதியில் அண்ணன் இருப்பதால் ஈசனை எவ்வாறு மணப்பது? எனவேதான் அண்ணன் மீண்டும் ஈசனை வேண்டி சங்கரலிங்கமாக காட்சியருள வேண்டுகிறார். இரவு பதினொன்று முப்பது மணிக்கு சுவாமி கோயிலில் இருந்து வெள்ளி யானை வாகனத்தில் புறப்பட்டு காட்சி மண்டப மந்தலுக்கு எழுந்தருள்கிறார். சரியாக இரவு பன் இரவு பன்னெண்டு மணிக்கு ஈசன் கோமதி அம்மனுக்கு சங்கரலிங்கமாக காட்சி கொடுக்கிறார். பின் அம்பாள் ஈசனுக்கு திருமண மாலை மாற்றி மணந்து கொள்கிறார். பின்னர் சுவாமி அம்பாள் ஊஞ்சல் சேவை நடைபெறும். இந்த ஆண்டுக்கான ஆடி தபசு விழா கடந்த பதினொன்றாம் தேதி தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ் நிகழ்வாக தவமிருக்கும் கோமதி அம்மனுக்கு சங்கர நாராயணராக காட்சி கொடுக்கும் வைபவம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. இதையொட்டி அன்று காலை ஒன்பது மணி மணிக்கு ஸ்ரீ கோமதி அம்பாளுக்கு அபிஷேக அலங்கார பரிவட்டம் சாத் சாத்தும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
தொடர்ந்து மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மேல் தங்க சப்பரத்தில் தவக்கோலத்தில் கோமதி அம்மன் தெற்கு ரத வீதியில் உள்ள தபசு மண்டக மண்டகப்படியில் எழுந்தருளும் நிகழ்ச்சியும், மாலை ஆறு ஐந்து மணிக்கு மேல் சிவபெருமான் அரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்தும் வகையில் சங்கர நாராயணராக ரிஷப வாகனத்தில் கோமதி அம்மனுக்கு தபசு காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறும். இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு மேல் சங்கரலிங்க சுவாமி யானை வாகனத்தில் கோமதி அம்மனுக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறும். சங்கரன் கோவிலில் ஆடி தபசு வழிபாடுகளில் மிகவும் முக்கியமானது ஆடிச்சுற்று. சங்கரலிங்க சுவாமி, சங்கர நாராயண சுவாமி, கோமதி அம்மன் முதலிய சன்னதிகளை உள்ளடக்கிய கோயில் வெளிப்பிரகாரத்தை நூற்றி எட்டு முறை சுற்றுவதே ஆடிச்சுற்று ஆகும். சங்கரன் கோவில் கோமதி அம்மன் கோவிலில் ஆடி தபசு கொடியேறிய பின் ஆடிச்சுற்று என்றும் பெயரில் பக்தர்கள் கோயிலை நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையுடன் சுற்றி வந்து வழிபடுகிறார்கள். ஆடிச்சுற்று சுற்றுவதன் மூலம் ஒரு காலில் நின்று தபசு காட்சியருளும் அம்பாளின் கால்வலியை தாங்கள் ஏற்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். அம்பாளும் இப்படி தனது கால்வலியை ஏற்கும் பக்தர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் அகற்றுவதாக ஐதீகம். ஆடித்தபசு அன்று மஞ்சள் ஆடையில் தவக்கோலத்தில் கோமதி அம்மன் காட்சி தரும் வைபவமும் சங்கர நாராயணா திருக்காட்சியளித்த வைபவமும் நடைபெறும். ஆடி தபசு அன்று கோமதி அம்மனை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைத்திடும் என்பது ஐதீகம். ஆடி தபசு வழிபாட்டு பலன்கள். இந்த ஆண்டு ஆடி தபசு திருநாள் ஜூலை இருபத்தி ஒன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆடி பௌர்ணமி அன்று நடைபெறுகிறது. இந்த நாளில் சங்கரன் கோயில் செல்ல வாய்ப்பு உள்ளவர்கள் அங்கு சென்று கோமதி அம்மனை தரிசிக்கலாம். அப்படி முடியாதவர்கள் அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வரலாம். ஆடி தபசு அன்று அம்மனை வழிபட்டால் திருமண வரம் கூடி வரும் என்பது நம்பிக்கை. அதோடு மங்களகரமான வாழ்க்கை அமையும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும். இப்போ இந்த பதிவின் மூலம் சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தரிசனம், சங்கர நாராயணா தரிசனம், ஆடிச்சுற்று பண்ணுவதால் ஏற்படக்கூடிய தரிசனத்தினால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.